வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பதவியை இழந்தார் அமைச்சர் பொன்முடி. இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரையிலான திமுக ஆட்சியில் பொன்முடி உயர்கல்வி மற்றும் கனிம வள அமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து பதினொன்றில் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் பொன்முடி மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் சொத்து குவிப்பு வழக்கை பதிவு செய்தனர். வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக பொன்முடி மனைவி விசாலாட்சி மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு கோர்ட் நீதிபதி சுந்தரமூர்த்தி இருவரையும் விடுதலை செய்து இரண்டாயிரத்து பதினாறில் தீர்ப்பளித்தார். தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்து பதினேழில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். அந்த வழக்கை நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். இருதரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் நவம்பர் இருபத்தி ஏழில் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த செவ்வாயன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பை அறிவித்தார். அமைச்சர் பொன்முடி, மனைவி விசாலாட்சி இருவரும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நிரூபணமாகியுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த ஆதாரங்களை கணக்கில் கொள்ளாமல் விடுதலை செய்த விழுப்புரம் சிறப்பு கோர்ட் தீர்ப்பு தவறானது. அந்த தீர்ப்பை ரத்து செய்கிறேன். ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் பொன்முடி, அவரது மனைவி குற்றவாளிகள் எனவும் நீதிபதி தீர்ப்பளித்தார். இருவருக்கும் தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்பட்டது. பொன்முடி, மனைவி விசாலாட்சி இருவரும் கோர்ட்டில் ஆஜராகினர். வயது, மருத்துவ காரணங்களை கணக்கில் கொண்டு தீர்ப்பு வழங்க வேண்டும் என பொன்முடி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இருவருக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை, தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்தார். மேல்முறையீடு செய்ய வசதியாக தண்டனை முப்பது நாட்கள் நிறுத்தி வைக்கப்படும். அதற்குள் ஜாமீன் பெறாவிட்டால் விழுப்புரம் கோர்ட்டில் சரணடையவும் உத்தரவிட்டார். ஊழல் வழக்கில் மூன்றாண்டுகள் சிறை தண்டனை விதித்ததால் அமைச்சர் எம் எல் ஏ பதவியை இழந்தார் பொன்முடி.
பொன்முடி தீர்ப்பு வெளியான நேரத்தில் விழுப்புரத்தில் மின்சாரம் துண்டிப்பு. சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. முன்னதாக விழுப்புரம் திமுக அலுவலகத்தில் கட்சியினர் சோகத்துடன் காணப்பட்டனர். தீர்ப்பு அறிவிக்கும் நேரத்தில் விழுப்புரத்தின் பல பகுதிகளில் அரை மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. விழுப்புரத்தில் உள்ள பொன்முடியின் வீடு பூட்டப்பட்டிருந்தது. தீர்ப்பு வெளியான சிறிது நேரத்தில் கட்சி அலுவலகம் வெறிச்சோடியது.
ஊழல்தான் திமுகவின் சாதனை, இன்னும் பலர் கைதாவார்கள்: பழனிசாமி. சென்னை கனமழை பெய்வதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே வானிலை மையம் எச்சரிக்கை செய்தது. அதை திமுக அரசு அலட்சியப்படுத்தியதால் தான் மக்கள் அவதிக்குள்ளாகினர் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சி காலத்தில் மேற்கொண்ட வடிகால் பணிகளை தற்போதைய அரசு நிறைவேற்றவில்லை. திமுகவின் இரண்டரை ஆட்சி காலத்தின் சாதனை என்பது அவர்கள் செய்த ஊழல்தான். எனவே திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார்கள். இந்தியா கூட்டணியின் அடுத்த கூட்டம் நடைபெறுமா என்பதே சந்தேகமாக உள்ளது என்றும் பழனிசாமி கூறினார்.
திமுக அமைச்சர்களை அடைக்க சிறையில் தனி பிளாக் கட்டுங்க. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையை சென்னை ஹைகோர்ட் விதித்தது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார். ஊழலின் ஊற்றுக்கண்ணும் அறிவியல் பூர்வமாக மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கும் கலையில் கைதேர்ந்த திமுக கூட்டமும் இன்று தனக்குள்ளே நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே செந்தில் பாலாஜி எனும் ஒரு அமைச்சர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சென்னை ஹைகோர்ட் கூறிய தீர்ப்புக்கு பிறகு மற்றொரு அமைச்சர் பொன்முடி செந்தில் பாலாஜியுடன் மிக விரைவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் வேகத்தையும் திமுக அமைச்சர்கள் மீது நிலுவையில் இருக்கும் எண்ணற்ற ஊழல் வழக்குகளில் வெளிவர இருக்கும் தீர்ப்புகளையும் கருத்தில் கொள்ளும்போது திமுக அமைச்சர்களை சிறையில் அடைக்க வசதியாக தனி சிறை பிளாக்கை முதல்வர் ஸ்டாலின் கட்டினால் நன்றாக இருக்கும் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார்.
கேரளாவில் அதிகரிக்கும் கோவிட், எல்லையில் சோதனை எப்போது? கேரளாவில் ஜே என் ஒன் புதிய வகை கொரோனா தொற்று வேகமாக பரவுகிறது. இரண்டாயிரத்து நூற்றுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் உள்ளனர். மாஸ்க் அணிவது போன்ற தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாகி வருகிறது. இந்த சூழலில் தமிழகத்தில் இருந்து கேரளா மூணாறு செல்லும் எல்லையில் கோவிட் சோதனை சாவடிகள் செயல்படாமல் உள்ளது. போடிமெட்டு முந்தல் வழியே தினமும் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் சென்று வருகின்றனர். அரையாண்டு தேர்வு, கிறிஸ்துமஸ் விடுமுறை தொடங்க இருப்பதால் டூரிஸ்ட் பயணிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. போடிமெட்டு மலைச்சாலையில் உள்ள சுகாதாரத்துறை சோதனை சாவடி மதுக்குடிப்போரின் கூடாரமாக மாறியுள்ளது. அருகிலேயே மதுவிலக்கு போலீசார் சோதனை சாவடி இருந்தும் இந்த அவலம் நீடிக்கிறது. சோதனை சாவடியை சீரமைத்து மீண்டும் தமிழக எல்லையில் கோவிட் பரிசோதனைகளை தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
நெல்லை தூத்துக்குடியில் முழுமையாக நடக்காத மீட்பு பணி. கடந்த பதினேழாம் தேதி முதல் பெய்த வரலாறு காணாத மழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. இப்போது கனமழை ஓய்ந்துள்ளதால் நெல்லையில் பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் குறைந்துள்ளது. தாழ்வான இடங்களில் மட்டும் தண்ணீர் தேங்கியுள்ளது. திருநெல்வேலி டவுன் காட்சி மண்டபம் ஜங்ஷன் கைலாசபுரம் பகுதியில் நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நெல்லை தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு சற்று குறைந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி கரையோரமுள்ள கிராமங்களில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் அருகே காடுவெட்டி, பேரூர், பெருங்குளம், சிவராமங்கலம் உள்ளிட்ட கிராமங்கள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளன. இங்கு மீட்புப் பணி இன்னும் போய் சேராததால் அப்பகுதி மக்கள் தவிப்பில் உள்ளனர். ஆழ்வார்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. தாமிரபரணி கடலில் சேரும் புன்னக்காயல், ஆத்தூர், காயல்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட பகுதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. யாரும் அங்கிருந்து வரவோ உள்ளே செல்லவோ முடியாத நிலை உள்ளது. ஸ்ரீவைகுண்டம் அருகே பொன்னங்குறிச்சியில் அப்பகுதி மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிவாரணம் கேட்டு அவர்கள் நடத்திய போராட்டத்தால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தூத்துக்குடி பிரையண்ட் நகர், அண்ணா நகர், கோரம்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளும் மழை நீரில் தத்தளிக்கின்றன. அங்கும் மீட்புப் பணிகள் முழுமையாக நடக்கவில்லை. டிஎம்பி காலனி பகுதியில் மீட்புப் பணியை பார்வையிட சென்ற கனிமொழி எம்பியை மக்கள் முற்றுகையிட்டனர்.
பிரச்சனை சொல்லுங்க போதும்.
மழை நின்ற பிறகும் பல இடங்களில் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட நிவாரண உதவிகள் கிடைக்காததால் மக்கள் பரிதவிப்பில் உள்ளனர். நெல்லையில் வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்யும் மத்திய குழு. தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. தூத்துக்குடி, திருநெல்வேலி பல இடங்களில் சாலை, பாலங்களில் உடைப்பு ஏற்பட்டது. பல கிராமங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளன. மக்கள் உணவு, குடிநீர் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். மின் விநியோகமும் சீரமைக்கப்படாமல் உள்ளது. வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்ய மத்திய குழு நேற்று தூத்துக்குடி வந்தனர். பல பகுதிகளை ஆய்வு செய்தனர். இன்று திருநெல்வேலி பகுதிகளில் ஆய்வு செய்ய உள்ளனர். முன்னதாக நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் வெள்ள பாதிப்பு குறித்து ஆய்வுக் கூட்டம் நடந்தது. பாதிக்கப்பட்ட பகுதிகள் முழுவதையும் ஆய்வு செய்து விரைவில் மத்திய அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என மத்திய குழுவினர் கூறினர்.
விஜய்க்கு அதிகரிக்கும் மவுசு, ஆளுங்கட்சியினர் கடுப்பு. பிரபல லண்டன் வார பத்திரிகை ஒன்று இந்த ஆண்டோட ஆசிய பிரபலங்களின் டாப் ஃபிஃப்டி பட்டியலை வெளியிட்டிருக்கு. இதில் பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் முதலிடம் பிடிச்சிருக்காரு. இவரோட சமீபத்திய பதான், ஜவான் படங்களின் வெற்றி தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. அதே நேரம் லியோ வெற்றியால நம்ம ஊர் நடிகர் விஜய்க்கு எட்டாவது இடம் கிடைச்சிருக்கு. இந்த தகவலை விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் சோசியல் மீடியாவில் பதிவிட்டு விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே விஜய்க்கு மவுசு அதிகரிக்குதேன்னு ஆளுங்கட்சி வாரிசும் அவரோட ஆதரவாளர்களும் அதிர்ச்சியில இருக்காங்களாம். இதனால லியோ படத்தோட எதிர்மறை விமர்சனங்களை ஆளுங்கட்சியோட ஐடி அணிக்காரங்க அதே சோசியல் மீடியாவில் பதிவிட்டு தங்களோட கடுப்பை காட்டுறாங்களாம்.
சபரிமலையில் மீண்டும் மலைமோதும் கூட்டம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒரு வாரத்துக்கு முன்பு பதினெட்டு மணி நேரம் வரை வரிசையில் நிற்க வேண்டி இருந்ததால் பக்தர்கள் அவதியடைந்தனர். சபரிமலைக்கு சென்ற கேரள தேவசம் போர்டு அமைச்சர் ராதாகிருஷ்ணன் நிலைமைகளை பார்வையிட்டு அனைத்தும் சரி செய்யப்பட்டதாக கூறினார். இப்போது மீண்டும் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க துவங்கியுள்ளது. பம்பையில் சில மணி நேரமும், நீலிமலை, அப்பாச்சிமேடு, மரக்கூட்டம் வரை பல மணி நேரமும் வரிசையில் நின்றால்தான் தரிசனம் செய்ய செல்ல முடிகிறது. எருமேலியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதால் வாகன போக்குவரத்து தடைபட்டது. பக்தர்கள் ஐந்து கிலோமீட்டருக்கு முன்பாகவே வாகனங்களை நிறுத்திவிட்டு எருமேலிக்கு நடந்து வந்தனர். வருகிற இருபத்தேழாம் தேதி மண்டல பூஜை நடைபெற இருப்பதால் இரண்டாயிரத்து எழுநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். முத்து கிரீடம் அணிந்து சேவை சாதித்த நம் பெருமாள்.
ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பகல் பத்து ஒன்பதாம் நாள் விழா நடந்தது. நம்பெருமாள் முத்து கிரீடம், முத்து கலிங்கு, முத்தங்கி, முத்து அபயஹஸ்தம், முத்து திருவடி உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிந்து மூலஸ்தானத்தில் இருந்து தங்கப்பல்லக்கில் எழுந்தருளினார். ராமானுஜர், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் தொடர்ந்து வர வழியெங்கும் அரையர்கள் சேவையின் போது திருமொழி பாசுரங்களை கேட்டருளினார். பின்னர் அர்ஜுன மண்டபத்தில் சேவை சாதித்த நம்பெருமாளை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.